ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு வந்து சாதம், அப்புறம் வந்து ரசம், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பொரியல். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து நம்ம வேலைக்கு கிளம்பி போகணும். பிள்ளைங்களையும் ஸ்கூலுக்கு கிளப்பியாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு சிறு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நைட்டி, வந்து சேலை. இந்த சேலைலாம் எனக்கு ரொம்ப ட்ரெண்டிங்காக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நண்பர்களே, நீங்களும் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி சிறு தொழில் கூட பண்ணலாம். நான் வேலைக்கு போயிட்டு இந்த மாதிரி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா நல்லாவே பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து லெகின், சாரி, லெகின், டாப்பு, அப்புறம் இன்ஸ்கர்ட்டு, உள்பாவாடை குறைஞ்ச விலையில தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் விற்றுக்கிட்டு இருக்கேன். டாப்லாம் இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ரொம்ப கம்மியான ரேட்டு தான். நம்ம கம்மியாக நம்ம கொடுத்தோம் அப்படின்னா மக்கள் நல்லாவே விரும்பி வாங்குவாங்க. நான் வந்து பக்கத்துலேயும் போய் விற்பேன், நமக்கு வீட்லேயும் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. நான் மில்லில் வேலை பார்க்குறதுனால அங்கேயும் பிள்ளைங்க எல்லாருமே வாங்குவாங்க. குறைஞ்ச விலைன்றனால எல்லாருமே நம்மளை தேடி வந்து வாங்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நம்ம குறைஞ்ச விலையில தான் நம்ம கொடுக்கணும். ஆனால் நம்ம குறைஞ்ச விலையிலையும் எடுத்து நல்ல குவாலிட்டியானதாக பார்த்து எடுத்து நம்ம விற்றோம் அப்படின்னா நம்ம குறைந்த லாபம் கிடைச்சாலுமே அதிக லாபம் தான் கிடைக்கும். குறைந்த விலைக்கு விற்றா அதிக லாபம் எடுக்கலாம். எல்லா சைஸ்லேயுமே வாங்கி வச்சுருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸலு, அப்புறம் எல் சைஸு, டபுள் எக்ஸல், இதுதான் மெயினாக வந்து நம்மக்கிட்ட வந்து எடுப்பாங்க எல்லாருமே. இந்த சைஸில் தான் இருக்கும்.
இப்போ என்கிட்ட எல்லாமே யாருமே நமக்கு வேலை இல்லை, நம்ம சும்மா தான் வீட்டில் இருக்கோம், என்ன வேலை பார்க்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நமக்கு லாபம் கிடைக்கும். நமக்கு ஏதோ ஒரு செலவுக்காவது ஆகும். நம்ம வீட்டு செலவுக்கு நம்ம வச்சுக்கலாம். ஹஸ்பண்ட் வேலை பார்க்குறாங்க, இப்போ சம்பளம் போட லேட் ஆகிட்டு அப்படின்னாலுமே இது நமக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். நான் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது நான் ஒரு 2 வருஷமாகவே நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். எனக்கு பரவாயில்லாமல் போகுது. இன்னும் என்கிட்ட கேட்டுட்டு தான் இருக்காங்க. என்கிட்ட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. உங்கள்கிட்ட நான் நிறைய எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆனால் கம்மியாக தான் நான் எடுப்பேன். எடுத்தேன் அப்படின்னா நம்ம ஒரு 5000 ரூபாய்க்கு முதல்ல 5000 போட்டோம் அப்படின்னா நமக்கு ஏதோ கொஞ்சம் லாபம் தான் கிடைக்கும். கொஞ்சம் நம்ம சம்பளத்தை பார்த்துக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நான் வேலைக்கு போயிட்டே இந்த மாதிரி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் பண்ணுங்கள், நல்லா பிக்கப் ஆயிடுவீங்க. அப்புறம் வந்து பட்டியாலா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பிளாக்கு தாங்க அதிகமாக போகும். பிளாக்கு, நேவி, ஒயிட்டு அந்த மாதிரி தான் அதிகமாக போகும். அப்புறம் வந்து இந்த ஷால்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். கடையில் விட என்கிட்ட கொஞ்சம் கம்மியாக தான் நான் விற்பேன். ஏன்னா நம்ம கம்மியாக விற்றா தானே நம்மக்கிட்ட வாங்குவாங்க. இல்லை அப்படின்னா கடைக்கு போயிடுவாங்க. கடையிலே நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிருவாங்க. அதனால் நம்ம ஒரு கடையை விட நம்ம ஒரு 10 ரூபாய் நம்ம கம்மியாக போட்டோம் அப்படின்னா நம்மளை தேடி வந்து வாங்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டெப் பை ஸ்டால் இது வந்து. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டிங் என்கிட்ட எல்லாம் என்ன கேட்குறாங்களோ அதை நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துகிட்டு வந்து நான் விற்பேன். கொஞ்சம் இது நல்லாவே போகுது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் லெகின்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிராண்டட் லெகினும் கொடுப்பேன். லெகின்லாம் பார்த்தீங்கன்னா எல் சைஸு, எக்ஸ்எல் இது ரெண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நல்லாவே போகும். நம்மக்கிட்ட பிராண்டடாக இருக்கிறதுனால லெகின் அந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் ஃப்ரீ சைஸாகவே தான் இருக்கும். கடையில் எடுத்தால் கூட ஏதாவது ஒன்றுன்னா நம்ம போய் ரிட்டன் போய் மாற்ற முடியாது. ஆனால் நம்மக்கிட்ட எடுத்தாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு டேமேஜ் இது வரைக்கும் வந்ததில்லை. இருந்தாலும் சொல்கிறேன், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா நம்மக்கிட்ட உடனே மாற்றிக்கலாம். யூஸ் பண்ணாமல் இருந்தாங்கன்னா உடனே நான் மாற்றிக்கிடுவேன். ரோஸ் கலர், அப்புறம் வந்து சாண்டில் வந்து மெயினான கலர். சாண்டில் வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவாங்க. சாண்டில் கலரு.
அப்புறம் இது வந்து திக் ரோஸு, இது வந்து லைட் ரோஸ் கலரு. அப்புறம் இது வந்து ராமர் பச்சைன்னு சொல்லுவாங்களா அந்த கலரு. சாண்டிலே நிறைய கலர்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் அந்த மாதிரி சேல்ஸ் பண்ண போய் தான் எனக்கே தெரியுது. நானும் இப்படி தான் வீட்டில் இருந்துட்டு எனக்கும் சேல்ரி லேட் ஆகிக்கிட்டே இருக்கும் எங்கள் கம்பெனியில். என் ஹஸ்பண்டுக்கும் அந்த மாதிரி லேட் ஆகிட்டே இருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறமா இதை கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி விற்க ஆரம்பித்ததுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். நான் சாண்டில்லே சொன்னேன் பார்த்தீங்களா, நிறைய கலர்ஸ் இருக்கும். Blue colour, sky blue colour. Okay friends, bye. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எடுக்கும்போது நீங்கள் கம்மியாகவே எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துகிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அது எப்படி போகுது, எப்படி விற்கலாம் அப்படின்னு பார்த்து உங்களுக்கே தெரியும். நீங்கள் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி என்ன ரேட்டில் விற்கணும் என்னன்றது நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.